அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 7 தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தை பற்றி ஒரு சில விளக்கங்களை பார்க்கலாம். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 7ஆம் தேதி தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நமது இந்திய அரசு 2014ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியை அதிகாரப்பூர்வமாக தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக அறிவித்தது. ஏன் இந்த நவம்பர் 7ஆம் தேதி தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதற்கு மிக முக்கிய காரணம் ஒரு சாதனை பெண். ஆம், 2 முறை நோபல் பரிசு பெற்ற அறிவியல் ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி, சரித்திரம் படைத்த சாதனை பெண் மேரி கியூரி அவர்கள் பிறந்த தினம்தான் நவம்பர் 7. எதற்காக மேரி கியூரி அவர்கள் பிறந்த தினமான நவம்பர் 7ஆம் தேதி தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது என்றால், அதற்கு மிக முக்கிய காரணம் மேரி கியூரி அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ரேடியம் இன்று உலகமெங்கும் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரேடியோ தெரபி என்று சொல்லக்கூடிய கதிரியக்க சிகிச்சை முறை வெற்றிகரமாக இன்று வரை செயல்பட்டு வருகிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் மேரி கியூரி அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ரேடியம் தான். அதனால்தான் மேரி கியூரி அவர்கள் பிறந்த தினமான நவம்பர் 7ஆம் தேதி மேரி கியூரி அவர்களை நினைவு கூறும் விதமாக தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தின் முக்கியமான குறிக்கோள்கள் என்னவென்றால், சமுதாயத்தில் மக்களிடையே புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும், புற்றுநோய் வராமல் தடுப்பது, ஆரம்ப காலகட்டத்திலேயே புற்றுநோயை கண்டறிவது, புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான புற்றுநோய் சிகிச்சை முறைகள் பற்றிய போதுமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும், அதிகரித்து கொண்டிருக்கின்ற புற்றுநோயை குறைக்க வேண்டும். இவைகள் அனைத்தும் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தின் முக்கியமான குறிக்கோள்கள். 2024ஆம் ஆண்டு தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தின் தீம் என்ன அப்படின்னா, நம்பிக்கை, அன்பு, வலிமை இவைகள்தான் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய நமது ஆயுதங்கள். ஆம், நாம் அனைவரும் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்போம், அவர்களிடம் அன்பு செலுத்துவோம், அவர்களுக்கு மன வலிமையை கொடுப்போம்.
இந்த உலகில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி புற்றுநோய் இல்லாத உலகை உருவாக்குவதற்கு முயற்சிப்போம். நன்றி.